Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்ஸ்டண்ட்டான லெமன் சேவை தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சாஃப்டாக உதிரி உதிரியாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மார்னிங் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். நல்ல ஒரு சூப்பரான ரெசிபிங்க. வாங்க எப்படி இந்த லெமன் சேவை செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். சேவை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இன்ஸ்டண்ட்டாக இருக்க அந்த ரைஸ் சேவை தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். அனில் பிராண்டு தாங்க எடுத்துருக்கேன். நீங்கள் எந்த பிராண்டாலும் எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த சேவை வந்து நம்ம வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா சூடான பிறகு கொஞ்சமாக வந்து இந்த சேவைக்கு மட்டும் தேவையான அளவுக்கு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்க்கும் போது இந்த சேவை வந்து நல்லா உதிரி உதிரியாக வருங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கொதித்த பிறகு ரைஸ் சேவை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்தில் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. அதுக்கு மேலே இந்த சேவை வந்து குழஞ்சிடுங்க, நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்காது. அதனால் கரெக்டாக ஒரு நிமிஷத்தில் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாங்க. இது மாதிரி நல்லா ஆற வைக்கும் போது சேவை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக இருக்கும். நல்லா நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா ஆறிட்டு இருக்கட்டுங்க. அடுத்து நம்ம சேவை செய்கிறதுக்கு ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. சூடான பிறகு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா பொரிஞ்ச பிறகு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பதிலாக வந்து நீங்கள் கேஷ்யூ நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப வர மிளகாவும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு எல்லாம் நல்லா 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 பொரியட்டுங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சேவை வந்து வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவுக்கு வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி சேவைக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு, கொஞ்சமாக சேர்த்தா மட்டும் போதும். இப்போ பாருங்கள், சேவை வந்து நல்லா ஆறிட்டு எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துட்டால் கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். லெமனை பிழிஞ்சு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. அடுத்து நம்ம வேக வச்சிருந்தா அந்த சேவையை வந்து சேர்த்துக்கலாம். சேவை சேர்த்த பிறகு ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு நல்லா நம்ம ஜென்டலாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் நம்ம சேர்த்த எல்லா பொருளும் இந்த சேவையோட நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் ஜென்டலாக நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்காதிங்க. அப்புறம் வந்து ரொம்ப வந்து நம்ம ஸ்மாஷ் மாதிரி ஆகிடும். அதனால் லைட்டாக வந்து ஜென்டலாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எல்லா பொருளும் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு அடுத்து லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் வந்து நம்ம கொத்தமல்லி இலைகள் வந்து தூவி விட்டுக்கலாங்க. அப்புறம் கொஞ்சம் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்க்கும்போது இந்த சேவை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி தேங்காய் துருவல் சேர்த்து செஞ்சு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க, நமக்கு டேஸ்டியான லெமன் சேவை வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து எடுத்துக்கலாம், நைட்டு டின்னராக கூட எடுத்துக்கலாம். ரொம்ப லைட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு வந்து எந்த சைட் டிஷ்ஷும் தேவையில்லைங்க. அப்படி தேவைப்பட்டு நீங்கள் வந்து லைட்டாக வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.